பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஏழு வகைநுண் கணிதத்தின் பயன்பாடுகள் பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் நான்காம் கணக்கு பார்க்கலாம். எக்ஸ் பக்க அளவு கொண்ட ஒரு கனசதுரத்தின் கன அளவு v equal to x cube எனில் எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து அலகுகள் எனும் பொழுது எக்ஸை பொறுத்து கன அளவு மாறு வீதம் காண்க என கேட்கப்பட்டுள்ளது. கன அளவு என்பதை வின்னு குறிப்பிடலாம். கன அளவின் மாறு வீதம் என்பது வியை வகைப்படுத்தணும். இங்கே வி என்ற மதிப்பானது எக்ஸை பொறுத்து அமைகிறதுனால எக்ஸை பொறுத்து வியை வகைப்படுத்திட்டோம் அப்படின்னா டிவி பை டிஎக்ஸ் நம்ம கணக்கிட வேண்டியது. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திசைவேக மதிப்பு வி என்பது கன அளவு மதிப்பு v equal to x cube. எக்ஸை சார்ந்து இருக்கிறதுனால இந்த சமன்பாட்டை எக்ஸை பொறுத்து வகையிட எக்ஸை பொறுத்து வகையிட கிடைக்கக்கூடியது தான் கன அளவின் மாறுபாட்டு வீதமாக அமையும். அப்போ டிவி பை டிஎக்ஸ் கணக்கிடுறோம். எக்ஸ் பவர் என்னின் வகையீட்டுக்கு உண்டான நிபந்தனை n into x power n minus ஒன்று பவர் மூணு முன்னாடி வந்துடும். அடுக்கில் ஒன்று குறையும் பொழுது மூன்று மைனஸ் ஒன்றின் மதிப்பு இரண்டு. எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து அலகுகள் எனும் பொழுது கன அளவு மாறு வீதம் கேட்டிருக்கிறாங்க. எக்ஸுக்கு ஐந்துன்னு பிரதியிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து எனில் டிவி பை டிஎக்ஸின் மதிப்பானது மூணு பெருக்கல் ஒரு ஐந்து ஹோல் ஸ்கொயர், மூணு பெருக்கல் ஐந்து ஸ்கொயர், ஐந்து பெருக்கல் ஐந்தின் மதிப்பு இருபத்தி ஐந்து, மூணு பெருக்கல் இருபத்தி ஐந்தின் மதிப்பானது எழுபத்தி ஐந்து அலகுகளானது கன அளவின் மாறு வீதம் ஆகும். Thank you.